Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ என்ன வீடியோனா மல்லி செடியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த என் கையில் இருக்கிற இந்த பூவை பார்த்தீங்கன்னா இது ஒரு மல்லி வகை தான். இது நிறைய பேருக்கு இந்த பூ வந்து பார்த்துக்க மாட்டீங்க. இதனுடைய பேர் வந்து இருவாட்சி மல்லி தான். இந்த இருவாட்சி மல்லி வந்து நான் வந்து தொட்டியில் தான் வளர்த்துட்ருக்கேன். தொட்டினா அந்த 20 லிட்டர் டப்பில் தான் இருக்குது. கீழே பார்க்குறீங்களா, அந்த க்ரீன் கலர் டப்பில் தான். இது வந்து ஒரு என்கிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இந்த தொட்டியில் இருக்குது. இது வந்து கொடி வெரைட்டிங்க. இது செடி இல்லை. இந்த இருவாட்சி மல்லி வந்து ஒற்றை இருவாட்சி மல்லி. காமனாக வந்து அடுக்கு இருவாட்சி நிறைய கிடைக்கும். நீங்கள் நர்சரியில் போய் இருவாட்சி கேட்டிங்கன்னா அடுக்கு தான் தருவாங்க. இது வந்து ரேர் வெரைட்டி. இது வந்து ஒற்றை இருவாட்சி. இந்த மல்லி செடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 20 லிட்டர் பெரிய அகண்ட டப்பில் தான் வச்சுருக்கேன். ஏற்கனவே இது ஒரு சின்ன டப்பில் இருந்தது. அதை நான் வந்து ரீபாட் பண்ணி ஒரு 3 வருஷம் ஆச்சு. இதில் வந்து சப்போட்டா மரம் இருக்குது. சப்போட்டா மரத்தில் தான் இந்த செடியை நான் சும்மா வச்சேன். ஒரு சின்ன ஸ்டெம்மு தான் நான் ஒரு தின்னான ஒரு ஸ்டெம்மு தான் சும்மா எடுத்து வச்சேன். இது வந்து ஒரு தாய் செடியிலிருந்து ஒரு சின்ன கிளையை எடுத்து வச்சது தான். அந்த செடி வந்து இப்போ வளர்ந்து இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இப்போ இதில் பார்க்குற பூக்கள்லாம் வந்து நம்ம லேண்டில் வச்சா எப்படி ஒரு ஹெல்த்தியான ஒரு மெச்சூர்டான ஒரு பூ கிடைக்குமோ அதே மாதிரி தான் இந்த பாட்லேயும் பூக்குது. எதுக்கு அது இவ்வளோ ஹெல்த்தியான பூக்கள் நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்றதை நான் பின்ன இந்த வர வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு செடிகளை வளர்க்க முடியும். இந்த மல்லி செடி மட்டும் இல்லாமல் அனைத்து செடிகளுமே நல்லா வளர்க்க முடியுங்க. வாங்க இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இந்த மல்லி வந்து இப்போ எனக்கு வந்து ஜூன் மாதம் தான் பூக்குது. மல்லி வந்து 2 வருஷத்தில் 2 வாட்டி பூக்கும். அதில் வந்து ஜான்வரி இது அதாவது பொங்கல் முடிஞ்சு ஜான்வரியில் பூக்க ஆரம்பிக்கும். அடுத்த சீசன் வந்து இந்த மே ஜூனில் வந்து ஆரம்பிக்கும். இப்போ வந்து எனக்கு இந்த மல்லி ஜூன் மாதம் ஆரம்பிச்சிருக்கு. லாஸ்ட் மந்த் வந்து எனக்கு அடுக்கு மல்லிகளாக பூத்துட்டு இருந்தது. அது முடிஞ்ச உடனே இப்போ எனக்கு இது ஜூன் மாதம், இது வந்து மே மாதமும் ஜூன் மாதமும் நெக்ஸ்ட் ரெண்டாவது சீசனுக்கு பூக்க ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த கொடி வந்து என் சப்போட்டா செடி மேலே நல்லாவே படர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ஒன்று ஒன்றா இப்போ ஒரு கொடி நீட்டாக போச்சுன்னா அந்த ஒவ்வொரு கொடி, அந்த கொடியில் இருக்கிற ஒவ்வொரு கணுவில் இருந்தும் கிளைகள், புது கிளைகள் வந்து வரிசையாக ஒரு 15 16 கிளைகள் வரிசையாக வந்து மொட்டுக்கள் விட்டுருக்கு. அதாவது ஒரு ஒரு மொட்டுலேயும் ஒவ்வொரு கொத்துலேயும் ஒரு 6லேருந்து 9 மொட்டுக்கள் இருக்குங்க. அதாவது 3 6 9 அந்த ஒற்றைப்படையில தான் இந்த ஒற்றைப்படைன்னு சொல்ல முடியாது, 3 6 9 அந்த மாதிரி தான் பூக்குது. இதுக்கு என்ன ரீசன், என்ன இப்படி இந்த மாதிரி எப்படி பஞ்சாக பூக்குதுன்னு சொன்னால் நான் அதுக்கு கொடுக்குற ஒரு நல்ல உரங்கள் தாங்க. இந்த மாதிரி ஒரு ஹார்டாக இருக்கிற ஒரு தொட்டியில், அதுவும் வேர் ஃபுல்லாகவே அதில் பரவி இருக்குது. நான் இப்போ இது வந்து பார்க்குறது இது இன்னொரு இருவாச்சி மல்லி செடி தான். இதுதான் தாய் செடி. இது வந்து பெரிய செடி. ஏற்கனவே நான் லாஸ்ட் மந்த் போட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரெண்டு மல்லி, அடுக்கு மல்லியும் இருவாச்சி மல்லியும் இருந்தது. அதனுடைய செடி தான் இது. இதுவும் இதே மாதிரி தான் வேர் ஃபுல்லாகவே பிடிச்சிருக்குங்க. ஆனால் மண் வந்து கிளறி விட முடியாது, ஹார்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லாவே எனக்கு பூக்குது. தாய் செடியும் பூக்குது, இதனுடைய இன்னொரு செடியும், இது வந்து பதியம் போட்ட செடி நல்லாவே பூக்குதுங்க. இதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து சாலிட் ஃபார்ம்லையோ இல்லை இதுவாகவே நம்ம ஒரு இதுவாக போட முடியாது. நம்ம வேஸ்ட் காய்கறிகள் போட்டால் கூட அது வந்து எடுத்துக்காது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது அதெல்லாம் செதறி வெளியில் வந்துடும். நான் என்ன பண்ணுறேன்னா லிக்விட் ஃபார்மில் தான் நான் கொடுக்குறேங்க. அது என்ன லிக்விட்ஸ் நான் வந்து இதுக்கு தரேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பூக்கள் நீங்கள் பாட்டில் இருந்து நிறைய பூக்களை பறிக்கலாம். எனக்கு வந்து இது வந்து ஒரு முக்கால் முழத்துலேருந்து ஒரு முழம் வரைக்கும் எனக்கு பூக்கள் கிடைக்கிது. உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது பூக்கும் போது மட்டும் நம்ம வந்து அதுக்கு ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்காம பூக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ வந்து எனக்கு ஜூன் மாதம் பூக்குதுன்னா நான் வந்து ஏப்ரல் மேலே கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு மே மாதமே எனக்கு அடுக்கு மல்லியெல்லாம் பூத்ததால் ஏப்ரல் மேலே இந்த 2 மாதத்தில் வந்து இதுக்கு வந்து லிக்விட் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். அப்போ நான் அந்த ஒரு மாதம் வந்து அந்த அந்த ஃபெர்டிலைசர்லாம் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான நிறைய பூக்கள் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பூக்கள் கிடச்சிருக்கு. இந்த இருவாச்சி மல்லி வந்து நார்மலாக வந்து மல்லிகை பூ வந்து குண்டு குண்டாக இருக்கும். அதோட வாசனை மல்லிகைப்பூ வாசனை எல்லாருக்குமே தெரியும். இந்த இருவாச்சி மல்லியுடைய இந்த ஒற்றை இருவாச்சி ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லணும்னா இந்த ஒற்றை இருவாச்சி மல்லி வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பர்ஃப்யூம் வாசனை வருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இது இது இந்த பூச்செடி வச்சிருக்கிறவங்களுக்கு இதனுடைய வாசனை எப்படி இருக்குன்னு தெரியும். இது பாருங்க, இதுக்கு எனக்கு ஒரே நாளில் கிடைச்சது தான் இந்த இருவாச்சி மல்லி, ஒற்றை அடுக்கு இருவாச்சி மல்லி. இது வந்து நான் கோத்து வச்சிருக்கேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பார்க்கவே ஒரு காக்கட்டான் பூன்னு பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கு வாசனை இருக்காது, இதுக்கு வாசனை இருக்கும். இது வந்து எங்கே நம்ம வச்சுட்டு போனாலும் அந்த இடமே அந்த ஆக்குபை பண்ணிக்க அந்த வாசனை ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இது வந்து அடுக்கு மல்லி தான். இதில் வந்து 2-3 வெரைட்டி வந்து எனக்கு இதில் இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சமாக ஒரு அரை முழம் அளவுக்கு இது கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தாங்க நம்ம மல்லிகை செடி தொட்டியிலே யாருமே நம்ப மாட்டேங்க. சில பேர் தொட்டிலேயே இவ்வளோ வருதுன்னு. என்கிட்ட 2 இருவாச்சி மல்லி இருக்குது, ரெண்டுத்துலையுமே எனக்கு நிறையவே பூக்குது. அதாவது இப்போ பார்க்குறது ஒரு முழம் அளவுக்கு எனக்கு இருவாச்சி மல்லி கிடச்சிருக்கேன். இதுக்கு நான் உரம் என்ன கொடுக்குறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஹார்டாக இருக்கிற அந்த வேர் கூட நம்ம வேர் ஃபுல்லாகவே சுற்றிருக்கோம், ஹார்டாக இருக்குது, கிளறி கூட விட முடியாது, அவ்வளோ அளவுக்கு டைட்டாக அந்த வேர் பிடிச்சிருக்கு. அதுக்கு வந்து நம்ம இப்போ எதுவுமே உரம் ஒரு தொழு உரமோ இல்லை வந்து மண்புழு உரமோ இல்லை வேறு ஏதாவது அந்த காய்கறி உரங்களோ எதுவும் கொடுக்க முடியல. இது வந்து அரிசி உளுந்து கழுவுன இட்லிக்கு அரைச்சி இட்லிக்காக ஊற வச்சு அந்த அரிசி இருக்கு தண்ணி இல்லையா, அந்த உளுந்து தண்ணியும் அரிசி தண்ணியும் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த தண்ணி இதுக்கு கொடுக்கும்போது நம்ம நார்மலாக கொடுக்குற நார்மல் வாட்டரை வந்து அன்னைக்கு நிறுத்திட்டு இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற மண்ணெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த தண்ணியை வந்து கொடுக்கணும். நம்ம பாட்டோட சைஸ் பொறுத்து இதுக்கு 2 லிட்டரோ இல்லை 3 லிட்டரோ கொடுக்கணும். எடுத்துகிட்டு வந்து இது என்ன தோணா நம்ம ஊற்றிட்டு போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றும் போது அது இழுத்து அப்சர்வ் பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சம் விடணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற இந்த இந்த ஃபெர்டிலைசர் வந்து கீழே அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் வேஸ்ட்டாக போகாமல் ஃபுல்லாகவே அது இழுத்துக்கும். என்னுடைய பூக்கள் இவ்வளோ ஹெல்த்தியாக பெருசாக வந்து லேண்டில் பூக்கிற மாதிரி பூக்கிறதுக்கு காரணமே இதுதான். அதுக்கு வந்து சாலிட் ஃபார்மில் வந்து அதால் அப்சர்வ் பண்ண முடியாது. இப்போ லிக்விட் ஃபார்மில் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான பூக்கள் கிடைக்கும். இதில் வந்து 2.5 லிட்டர் அளவுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், இதுக்கு இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நீங்கள் அந்த நார்மல் தண்ணி கொடுக்க வேணாம். இப்போ பாருங்கள், நான் 2.5 லிட்டருக்கு நான் ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியை வெளியில் கொஞ்சம் கூட லீக் ஆகலை. அப்போ தான் அது தேவையான அளவு சத்துக்களை இழுத்து நம்ம நல்ல பூக்கள் கிடைக்கும். இந்த பூச்செடிகளுக்கு வந்து, அதான் ஸ்பெசிஃபிக்காக அந்த மல்லி செடிக்கு வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கடலை புண்ணாக்கு கரைசல் தரலான்னு. கடலை புண்ணாக்கு கரைசல் தரலாம், அதே மாதிரி கடுகு புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கரைசல் தரலாம், எள்ளு புண்ணாக்கு கரைசல் தரலாம். இந்த மாதிரி லிக்விட் ஃபார்ம் அரிசி உளுந்து கழுவுன தண்ணி கொடுக்கலாம், ஏதாவது நான்வெஜ் தண்ணி தரலாம். இந்த மாதிரி லிக்விட் ஃபார்மில் கொடுக்கும்போது, அதாவது பூக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு கொடுக்கலாம், பூக்கும் போதும் கொடுத்துட்டு இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் லிக்விட் ஃபெர்டிலைசரோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா, கடலை புண்ணாக்கு கரைசலோட வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மழை சீசன் வரதால இந்த மாதிரி மல்லி செடி பதிய வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதையும் பார்த்து செக் பண்ணி நீங்கள் அந்த மல்லி செடி பதியத்தை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.